மனைவி வந்து கணவனை தீ வச்சு கொளுத்திருக்காங்க. அதுவும் சாதாரணமா இல்ல, Fevical எல்லாம் மூஞ்சில ஊத்தி கொடுமைப்படுத்தி இருக்காங்க. அந்த ஒரு குற்ற செயல் குறித்த முழு பின்னணி என்ன அப்படின்றத பகிர்ந்துக்கோங்க மேம்.
எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இல்லை, நான் முன்னாடியே ஒருத்தனை லவ் பண்ணேன், அவனை வந்து என்னால் அதுக்கப்புறம் லைஃப்ல சேர முடியல அப்படிங்கிறதுக்காக இருக்க கணவரை, அதாவது மற்றவங்களுக்காக கணவரை வந்துட்டு கொலை பண்ற ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம பார்க்க போற ரெண்டு கேசஸுமே அந்த மாதிரி தான். ஃபெவிகாலை ஃபர்ஸ்ட் கண்ணில் ஊற்றிருக்கான். அவர் அந்த கண்ணு எரிச்சல்லே துடிச்சிட்டு இருக்கப்போ அது அதுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்கன்னா, தின்னர் அந்த பெயிண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்கல்ல, அதை ஃபேஸ்ல ஊற்றி பர்ன் பண்ணியிருக்கான், கொளுத்தி விட்டுருக்காங்க. அந்த தீ தான் என்ன இருக்கு அப்படின்னா உடம்பு முழுவதும் பரவ ஆரம்பிச்சு.
இந்த Fevical, இந்த தின்னர் இதெல்லாம் வந்து கொடுமைப்படுத்துறதுக்காகவே முன்னாடி ப்ரிப்பேர்டா எடுத்து வைக்கப்பட்டதா, இல்ல அந்த சூழ்நிலையில அப்ப எடுத்து அப்படியே ஊத்தப்பட்டதா?
என்ன இருக்கு அப்படின்னா பல மணி நேரம் அவர் துடிச்சிருக்காரு. அந்த இதுல துடிச்சதுக்கு அப்புறம் தான் அக்கம் பக்கத்தினர் வந்து அவரோட அலறல் சவுண்டு கேட்டு தான் வந்திருக்காங்க. அப்போ எவ்வளவு சைக்கோவா இருக்கணும், அதை பார்த்து அவங்க ரசிச்சிருக்காங்க கேவலமா.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனதுக்கப்புறம் கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு சண்டைன்னா முதல்லலாம் டைவர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கு அவங்க அலையிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இப்பெல்லாம் வந்து நீதிபதியோ கோர்ட்டெல்லாம் நாடி கூட அவங்க போகிறதில்ல. ஒன்று சண்டை வந்தால் கணவன் மனைவியை கொன்னுடுறாங்க, இல்லை மனைவி கணவனை கொன்னுடுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் சமீபத்தில் நம்ம அதிகமாக பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நீலகிரியில ஒரு விஷயம் இப்போ சமீபத்தில் நடந்திருக்கு. மனைவி வந்து கணவனை தீ வச்சு கொளுத்திருக்காங்க. அதுவும் சாதாரணமா இல்லை, Fevical எல்லாம் மூஞ்சில ஊத்தி கொடுமைப்படுத்தி இருக்காங்க. அந்த ஒரு குற்ற செயல் குறித்த முழு பின்னணி என்ன அப்படின்றத பகிர்ந்துக்கோங்க மேம்.
இப்போ நம்ம ஒரு காலத்துல ஒரு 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 டாக் கேட்டிருப்போம், கொலையும் செய்வாள் பத்தினி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கேட்டிருப்போம். அது எதுக்காக அப்படின்னா தன்னுடைய கணவருக்கு ஏதாவது ஒரு ஆபத்து நேரிடும் போது ஸோ யாரை வேணா கொலை பண்றதுக்கு தயங்க மாட்டாங்க, because அந்த கணவர் கூட வாழணும் அப்படிங்கிறதுக்காகன்ற மாதிரி கணவருக்கு ஒரு ஆபத்து வந்து அவங்க பார்த்துட்டு பொறுத்துட்டு இருக்க மாட்டாங்கன்னு. இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இல்லை, நான் முன்னாடியே ஒருத்தனை லவ் பண்ணேன், அவனை வந்து என்னால் அதுக்கப்புறம் லைஃப்ல சேர முடியல அப்படிங்கிறதுக்காக இருக்க கணவரை, அதாவது மற்றவங்களுக்காக கணவரை வந்துட்டு கொலை பண்ற ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம பார்க்க போற ரெண்டு கேசஸுமே அந்த மாதிரி தான். இப்போ மொதல் கேஸ் சொன்ன மாதிரி நீ நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாண்டலூர் அட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல நடந்த ஒரு இன்சிடென்ட், தீட்டு தான் சொன்ன மாதிரி கொளுத்திருக்காங்க. அவர் பேர் முரளி, அவருக்கு முப்பத்தெட்டு வயசு. அரசு பேருந்துல இவர் டிரைவரா இருந்துட்டு இருக்காரு. அவங்க மனைவி பேர் வந்து விமலா ராணி, இருபத்தெட்டு வயசு இவங்களுக்கு. ஸோ இவங்களுக்கு மூன்று பெண் குழந்தைகள் இருக்காங்க. ஸோ அதெல்லாமே ஏன்னா இப்போ நிறைய டிவோர்ஸ் வர ஒரு ஒரு தம்பதிகள் யோசிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா குழந்தைங்க குழந்தைங்க இருக்காங்க, அதை யோசிச்சு தான் ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ் போவாங்க.
குழந்தைங்களோட வாழ்க்கை.
இல்லை நிறைய விஷயத்த பொறுத்துட்டு போவாங்க. இல்லைன்னா ஃபைனலாக அவங்க போகிற விஷயம் வந்து கஸ்டடி பெட்டிஷன். அதை விட எக்ஸ்ட்ரீமாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சண்டைகளில் இதுவாகி போகும்போது தான் தெரியும். டிஎன்ஏ டெஸ்ட்லாம் சில கேசஸ்ல போகும்போது தெரியும், அது அவங்க குழந்தையே இல்லைன்ற அளவுக்குலாம் தெரியும். அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஆஃப் கேசஸ். ஓகே, அது எல்லாமே நீங்கள் சொல்ற மாதிரி வேணா பிடிக்கலையா கோர்ட்ல போய் முடிகிற ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அதான விஷயம், நமக்குள்ள ஒத்து போலியா பிடிக்கலையா நம்ம என்ன பண்ணலாம்னா கோர்ட்டுக்கு போய் பிரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா கோர்ட்டுக்கு போ போறதெல்லாம் போனாலும் அதெல்லாம் செகண்டரி. ஓகே, நான் உன்னை இமீடியட்டா மொத்தமா முடிச்சுட்டேன் அப்படின்னா which means நான் அதுக்கப்புறம் நிம்மதியாக இருப்பேன், நான் நினைச்சவங்க கூட நான் வாழ்வேன், நான் லைஃப்பை இது பண்ணுவேன் அப்படின்னு. அப்புறம் ஏன் ப்ரெசன்ட் லைஃப்ல இருக்காங்கன்னு தெரியல ஆக்சுவலி. அதான் இப்போ இங்கே என்ன அப்படின்னா இது இந்த மாதிரி என்ன ஆகுது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் வந்து இங்கே போயிட்டு இருந்திருக்கு. எதை வச்சு சண்டை வந்திருக்கு அப்படின்னா திரும்ப மொபைல் வச்சு தான் இங்கே சண்டை வந்ததா சொல்லப்படுது. ஏன்னா இவங்க வந்து அடிக்கடி நிறைய பேர்கிட்ட பேசுறதாகவும் சொல்லப்படுது. அதான் விமலா ராணி வந்து இங்கே நிறைய பேர்கிட்ட பேசுறது, ஆஃப் அண்ட் ஃபோனோட உட்காந்துட்டு இருக்க விஷயத்த வந்து அவர் கணவர் முரளி தட்டி கேட்கும் போதெல்லாம் இவங்களுக்குள்ள ஒரு இரண்டு வருடமாவே சண்டைகள் வந்தது அப்படின்னு அந்த இடத்துல சொல்லப்படுது. கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படிங்கிற மாதிரி. சம்பவத்தன்னைக்கு காலையில ஓகே, அதாவது காலைல ஒரு நாலு மணி போல தான் இந்த அலறல் சவுண்டு கேட்டு அவர் வெளியே வந்து முற்றத்துல உருண்டிருக்கார். அந்த தீயோட நமக்கு அந்த பார்த்தாலே தெரியும், அந்த கதவுல தீ, வெள்ளை தீ எல்லாமே நமக்கு தெரியும். இந்த உருண்டுட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா ஆம்புலன்ஸ் வர வச்சு ஆம்புலன்ஸ்ல இவரை ஏற்றி அமைச்சிருக்காங்க. இருந்த அங்க இருந்த பொதுமக்கள் தான் தண்ணி ஊற்றி அணைக்கிறது, துணியை வச்சு அணைக்கிறது எல்லாமே பண்ணியிருக்காங்க. இங்க என்ன ஆச்சு அப்படின்னா அவரே சொன்ன விஷயம், நல்ல வேளை இந்த இடத்துல நான் வந்து சாகும் தருவாயில் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டேன். That is dying declaration. Okay, ஏன்னா சாகும் தருவாயில் ஒருவர் வந்து பொய் சொல்ல மாட்டாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா லால. ஸோ அந்த மாதிரி தான் என்ன ஆகுது அப்படின்னா இங்க அவர் அவர் சொன்ன விஷயம், ஒரு வேளை அவர் சொல்லாம இறந்து போயிருந்தா தெரிஞ்சிருக்க, ஓலை இவங்க இப்படி சொல்லிருக்கலாம்ல, என்ன சந்தேகப்பட்டு அவரே தீட்டு கொளுத்திக்கிட்டாரு அப்படின்னு கூட இவங்க இந்த இடத்துல, ஏன்னா அவங்களுக்கு தேவை ஹஸ்பண்டை கா காலி பண்ணிட்டு வெளியே இருக்கவங்க கூட சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு இங்க தேவையான ஒரு விஷயமா இருக்கு.
யாருக்குமே எதுவுமே தெரிஞ்சிருக்காது.
ஸோ சொல்ற மாதிரி கருத்து வேறுபாடு வந்துட்டு இருந்திருக்கு. எதனால அப்படின்னா எல்லையற்ற ஆண் நண்பர்னு சொல்லப்படுது. ஓகே, ஆண் நண்பர் இருந்ததுனால இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்திருக்கு. போன்ல வந்துட்டு நிறைய சாட்ஸ் உட்காந்து பண்ணதா சொல்லப்படுது. சம்பவம் நடந்த அன்னைக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா பிஃபோர் டே ஆஃப் இன்சிடென்ட் முந்தின நாள் ஈவினிங் இவங்களுக்குள்ள இந்த மாதிரி சண்டை வந்திருக்கு. நைட் ரெண்டு பேரும் தூங்க போயிருக்காங்க. தூங்க போனப்பறம் விடிய காலையில என்ன இருக்கு, ஒரு மூணு நாலு மணி போல இவங்க ஃபோன் வந்திருக்கு. ஓகே, இவங்க ஃபோனை வெளியே எடுத்துட்டு வந்துட்டு ரொம்ப பொறுமையா பேசிட்டு இருந்திருக்காங்க. இவர் பின்னாடியே வந்து பார்த்தவர் அப்போ கேள்வி கேட்டிருக்காரு, என்ன இந்த டைம்ல ஃபோனு என்ன ஏது அப்படின்னு கேட்கும் போது இவங்க என்ன அதுக்கு வந்து ப்ராப்பரா வந்து இவங்க இங்க பதில் சொன்ன மாதிரி தெரியல. ஓகே, ஏன்னா இவர் எப்பவுமே கேட்குற ஒரு விஷயம் கட்டுப்பாடு இல்லாத ஒரு வாழ்க்கை. ஓகே, ஏன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப், நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இப்படி தான் லைஃப்பை லீட் பண்ணணும்னு ஒன்று இருக்கு. ஓகே, ஏன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு ஏன் அந்த புனிதமான ரிலேஷன்ஷிப், மேரேஜ் ஒரு புனிதம்னு நம்ம ஏன் சொல்றோம்? இல்லைன்னா லிவ் இன் கான்செப்ட்ல இருந்துட்டு போயிடலாம்ல, ஏன் மேரேஜ்குள்ள என்டர் ஆனப்போ which means ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் குள்ள என்ட்ராரோ கமிட்மெண்ட் வேணும், ட்ரஸ்ட் லாயல்ட்டி வேணும். அதை தாண்டி மூணு மூணு குழந்தைங்க எல்லாமே இருக்காங்க இல்லையா அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல என்ன சொல்லப்படுதுன்னா அவங்களுக்குள்ள சண்டைகள் வருது. சண்டை வந்து அன்னைக்கு காலையிலயும் இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது சண்டை ரொம்ப ஜாஸ்தியாகுதுங்க. கணவர் வந்து ரொம்ப கண்டிச்சிருக்காரு, லைஃப் இப்படி கிடையாது, இது இது கிடையாது, நீ தவறு பண்ற அப்படின்னு சொல்லி கட்டுப்பாடு இல்லாமல் இருக்க, நீ இதெல்லாமே நிறுத்திக்கோ அப்படின்னு கணவர் எப்பயும் போல கண்டிச்சதா சொல்லப்படுது அந்த இடத்துல. இதை தாண்டி என்ன ஆகுது அப்படின்னா அவங்க வீட்டுக்குள்ள போனாங்க. கணவர் வீட்டுக்குள்ள போனவர் இவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவரை டார்ச்சர் பண்ணணும் அப்படின்னு பண்ணி ஃபெவிகாலை ஃபர்ஸ்ட் கண்ணில் ஊற்றிருக்காங்க. அவர் அந்த கண்ணு எரிச்சல்லே துடிச்சிட்டு இருக்கப்போ அது அதுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்கன்னா தின்னர் அந்த பெயிண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்கல்ல அதை ஃபேஸ்ல ஊற்றி பர்ன் பண்ணியிருக்காங்க, கொளுத்தி விட்டுருக்காங்க. அந்த தீ தான் என்ன இருக்கு அப்படின்னா உடம்பு முழுவதும் பரவ ஆரம்பிச்சிருக்கு.
இந்த Fevical, இந்த தின்னர் இதெல்லாம் வந்து கொடுமைப்படுத்துறதுக்காகவே முன்னாடி ப்ரிப்பேர்டா எடுத்து வைக்கப்பட்டதா இல்ல அந்த சூழ்நிலையில அப்ப எடுத்து அப்படியே ஊத்தப்பட்டு
இல்ல, இது வரைக்கும் அது நமக்கு தகவல் வரல. அது முன்னாடியே பிளான். ஏன்னா இப்பதான் அவங்க கிட்ட இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இது எல்லாம் இது எல்லாமே ஒரு டையிங் டிக்ளரேஷன்ல சொன்ன விஷயம் தான். ஓகேவா? இது வரைக்கும் அவங்க சைடு இன்வெஸ்டிகேஷன்ஸ் நம்ம எதுவுமே அங்க டீடைல்டா ஸ்டார்ட் பண்ணல. ஓகேவா? நீங்க என்ன இருக்கு அப்படின்னா பல மணி நேரம் அவர் துடிச்சிருக்காரு. அந்த இதுல துடிச்சதுக்கு அப்புறம் தான் அக்கம் பக்கத்தினர் வந்து அவரோட அலறல் சவுண்டு கேட்டு தான் வந்திருக்காங்க. அப்ப எவ்வளவு சைக்கோவா இருக்கணும், அதை பார்த்து அவங்க ரசிச்சிருக்காங்க. கேவலமா சவுண்டு கேட்டு அந்த வலி தாங்க முடியாம அவர் பல மணி நேரம் துடிச்சு தான் அவர் உயிரை விட்டுருக்காரு.
அந்த திண்ணறை ஊத்தி தீ வச்சுதான் உடம்பு முழுக்க அந்த தீ பரவிருச்சு.
பரவிருச்சு. ஆமா, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. எங்க ஹாஸ்பிட்டல் அப்படின்னு பார்த்தோம், இது வந்து all women police station Devala, Nilgiris டிஸ்ட்ரிக்ட்ல துரைபாண்டியன் அப்படிங்கிறவர் தான் இதுல வந்து இப்போ இன்சார்ஜ் ஆஃபீஸரா இருக்காரு, என்கொயரி ஆஃபீஸரா இருக்காரு. இதுல வந்து பந்தலூர் அரசு மருத்துவமனையில இவரை கொண்டு போய் அட்மிட் பண்றாங்க. அதாவது உயிர் கொஞ்சமா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் போலீஸ் தரப்புல இவர் இந்த விஷயத்த வந்து டையிங் டிக்ளரேஷனா இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறம் அவர் உயிர் பிரிஞ்சிருச்சு. அவர் நினைச்ச மாதிரியே என்ன நடந்தது, அட்லீஸ்ட் எனக்கு நடந்த அநீதியை நான் சொல்லிட்டு இறந்து போகணும்னு நினைச்சாரு, அது நடந்திருக்கு. அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க போலீஸ். இப்போ அரெஸ்ட் பண்ணி என்ன ஆச்சு ஏன்னு கேட்கும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இரண்டு வருடங்களா என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாரு, அதனால தான் அவரை நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு. இங்கே அவங்க ப்ளீ ஆஃப் இன்னசென்ஸ் எடுக்கல, நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இல்லைங்க தெரியாம பண்ணிட்டேன் வச்சுட்டுன்னு அவங்க எடுக்கல. இந்த இடத்துல ரெண்டு வருடமா என்ன இது பண்ணியிருக்காரு, டார்ச்சர் பண்ணாரு, அதனால தான் இது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. இது எந்த வகையில டார்ச்சர்னு எனக்கு தெரியல. நீ ஒரு இசை நீ ஒரு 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 பெண் வந்து ஒரு ஆணை போயிட்டு நீ இந்த மாதிரி தவறு செய்யற, நீ வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல இருக்க, நீ ஏன் இன்னொரு பொண்ணு கூட பேசுற அப்படின்னு கேட்கறது சரினா, அப்போ ஒரு ஆண் ஒரு பெண்ணை கேட்கறதும் சரிதானே இந்த இடத்துல?
அது சந்தேகமா ஆயிருது அவங்களுக்கு.
உம் சந்தேகமாயிடுதுல அந்த இடத்துல. அப்ப இதே ஒரு பெண் ஒரு ஆண் கிட்ட, இதனாலதான் see இங்க ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பிளேமை ஷிஃப்ட் பண்ணணும் அவங்க மேல அப்படிங்கிறதுக்காக இவங்களை நல்லவங்கன்னு சில பெண்கள் பண்ற விஷயம் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுனால என்ன ஆயிடுதுன்னா, தேவையில்லாம என் பேர்ல சந்தேகப்படுறாங்க, தேவையில்லாம என் பேர்ல சந்தேகப்படுறாங்க அப்படின்னு விஷயத்தை அப்படியே மாத்தி மாத்தி விடுறது. ஒருவேளை இதுவும் அப்படி ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பாங்க, இவர் ஒரு வார்த்தை வாயை திறக்காம இறந்து போயிருந்தா என் மேல சந்தேகப்பட்டு தேவையில்லாம தீ வச்சுக்கிட்டாங்க.
தீ வச்சுக்கிட்டாரு.
ஏன்னா இதுல இன்னொன்னும் சொல்லப்படுது என்னன்னா, இவங்க போன்ல மட்டும் இல்ல, பக்கத்து பகுதியை சார்ந்த அவர் அவரோட உறவுல இருந்தார் அப்படிங்கிற மாதிரி விஷயமும் இங்க சொல்லப்படுது. ஓகே, இது அதுதான் ஒரு டைஜஸ்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் போகும்போது இது பிளான்டா வாங்கி வச்சப்பட்டதா எல்லாமே நமக்கு அடுத்தடுத்து தான் இதுல தெரிய வரும்.
என்ன மாதிரியான தண்டனைகள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மேம்?
கண்டிப்பா சி நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு கிரைம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூணு விஷயத்தினால ஏற்படலாம். அதாவது ஒரு இன்சிடென்ட், கிரிமினல் இன்சிடென்ட் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கிரைம் இன்சிடென்ட் ஒன்று செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக இருக்கலாம். அதாவது என்ன யாராவது தாக்க வராங்க அப்படின்னும் போது என்னன்னா பாதுகாத்துக்கொள்ள தற்காத்துக்கொள்ள ஒரு மினிமல் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணலாம். அந்த இடத்துல நல்லா ராடை தூக்கி மண்டையை அடிச்சு உடச்சிட்டு ரிவெஞ்சில் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இல்லைங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கரெக்டாக அந்த இடத்துல ஜஸ்டிஃபைடாக இருக்கணும். அதை தாண்டி சடன் ப்ரொவகேஷன். இப்போ நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கீப் ஆன் நான் வந்து உங்களை ஏதாவது ஒன்று இன்ஸ்டிகேட் பண்ணிட்டே இருக்கேன், கோவப்படுத்தி கோவப்படுத்தி பேச வச்சுட்டே இருக்கேன்னா அப்போ உங்களுக்கு அவுட் ஆஃப் சடன் ப்ரொவகேஷன் நீங்கள் என்ன அடிக்கலாம், தாக்க வரலாம், ஏதாவது பண்ணலாம். அந்த இடத்துலையும் சர்டன் லிமிட்ஸ் இருக்கு. ஓகே, மூணாவது தான் இந்த ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ்க்கான பனிஷ்மெண்ட்ஸோ இல்லை கிராவிட்டி ஆஃப் கிரைமுக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஏழு வருஷம் பத்து வருஷம் லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் இருபது வருஷம் கொடுக்குறது எல்லாமே அதில் தான். Motive, intention, preparation and finally knowing the legal consequences of the act. Okay, ஏன்னா இந்த இடத்துல எல்லாமே கிளியராக இருந்திருக்குல்ல, ஹஸ்பண்ட் தான் நமக்கு தொல்லையாக இருக்காருப்பா, அப்போ இவர் காலி பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், மோட்டிவ் இன்டென்ஷன்லாம் கிளியராக இருக்குது. ஓகே, ப்ரிப்பரேஷன்லாம் இது இது ஊற்றி கொளுத்தணுன்ற அளவுக்கு தெளிவாக இருக்குல்ல. இதெல்லாம் நடந்ததுன்னா அவர் உயிர் போகணும்னு தெரியும், நம்ம லால மாட்டிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே தெரியும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துல மர்டருக்கான விஷயம் இந்த இடத்துல இருக்கும். ஓகே, மற்றபடி சிவியர் சிவியரான செக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம போகும்போது பார்த்தோம் அப்படின்னா மற்றது அவரை வந்து இவங்க இது பண்ணியிருக்காங்க, டார்ச்சர்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்கான செக்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு இதில் போட்டு தான் அதுக்கான பனிஷ்மெண்ட் சிவியராக தான் இருக்க போகுது திரும்ப.